கற்பனை வளமும் கவிதை நயமும் இணைந்த இயற்கையோடு இணைந்து இயற்கையாகவே வாழ விரும்பும் கடகராசி அன்பர்களே, இந்த 2025 புத்தாண்டானது உங்களுக்கு ஏற்றம் பெறு ஆண்டாக அமைகிறது. தொடக்கத்தில் சற்று நிதானத்தை கையாள வேண்டிய ராசி. ஒரு 4 மாத காலம், அதாவது ஏப்ரல் மாதம் முடியும் வரை கொஞ்சம் நிதானமாக ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். எந்த ஒன்றிலும் அவசரப்பட வேண்டாம், முதலீடு செய்ய வேண்டாம், பொறுமையாக கையாளுங்கள். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வாழ்க்கையில் ஏற்றத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். கணவன் மனைவி உறவிலே அவ்வப்போது சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பெருசாக ஒன்றும் பண்ணாது, கவலைப்பட வேண்டாம். குழந்தைகள் மத்தியில் உங்களுக்கு நல்ல சிறப்பான பேரு புகழ் உண்டு. குழந்தைகளுக்கு அதிகப்படியான நேரங்கள் செலவிடறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தையோட கல்வி, அதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் சாதகமாகத்தான் அமையும். தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பான மேன்மை பெறும். ஆரம்பத்தில் கொஞ்சம் ட்ரஃபல் கொடுக்கும், சுமாராகத்தான் இருக்கும். ஆனால் போக போக உங்களுடைய தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்தே தீரும். நல்ல முன்னேற்றமான ஆண்டு. சொந்தமாக வீடு கட்டணும், சொந்தமாக நிலம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கிறது. ஏப்ரல் பிறகு எந்த ஒன்றிலும் பார்த்து கொள்ளலாம். குழந்தைக்கான அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் தாராளமாக முயற்சி எடுக்கலாம். குழந்தை இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு நிறையவே இருக்கிறது. அதே போல் பழக்க வழக்கங்களில் எதுலேயுமே கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. விட்டு கொடுத்து போவது கெட்டு போவதில்லைன்னு சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்துலேயும் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கையில் மேன்மை பெறலாம். இந்த கடகராசி நண்பர்கள் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெருமாள் வழிபாடு தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வாங்க, செஞ்சுக்கிட்டு வாங்க, வாழ்க்கையில் மேன்மை பெறும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகன் வழிபாடு செய்து வாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு செய்து வாருங்கள். வாழ்க்கையில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும்.